வசீம் தாஜுதீன் கொலை வழக்கில் சம்பந்தப்படுகின்றாரா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா? இது சம்பந்தமாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதனை விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். புலிகளுக்கு ஆதரவாகவும் புலம்பெயர் மக்களுக்கு ஆதரவாகவும் அனுரகுமார திசாநாயக்கா செயல்படுகிறார் என பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அது குறித்தும் பார்க்கலாம். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இன்று பொதுமக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. எதற்காக இந்த போராட்டம் என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை மாலை நேர செய்திகளுக்கு உங்களை வரவேற்கின்றேன். பிரபல ரக்பி வீரர் தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்குடன் சம்பந்தப்படுகின்றாரா தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா? எதற்காக இப்படி ஒரு கேள்வி என்று சொன்னால், அது சம்பந்தமாக ஒரு தகவல் ஒன்று வெளிவந்திருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த கிணறு வெட்ட போக பூதம் கிளம்பின மாதிரி இந்த தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்கு சம்பந்தமாக விசாரிக்கும் போது ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான தகவல்கள், ஒவ்வொரு நாளுமே தகவல்கள் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கும் நிறைய தகவல்கள் வரும், பிறகு நாளாண்டைக்கும் வரும், ஒவ்வொரு நாளும் வந்துகொண்டே இருக்குது. எனவே விசாரணைகள் தீவிரமாக நடந்துகொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரதி அமைச்சர் ஒரு ஆள் பாராளுமன்றத்தில் வைத்து ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்கார். என்னன்னு சொன்னால், அன்றைக்கு கொலை சம்பவம் நடந்ததானே, வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலை சம்பவம். அன்றைக்கு மஹிந்த ராஜபக்சவினுடைய மனைவி இருக்கிறாதானே ஷிராந்தி ராஜபக்ஷ, அவ வந்து சஜித் பிரேமதாசாவுக்கு 46 தடவை கோல் எடுத்தவாவா. அந்த ஜனாதிபதி மாளிகையில இருந்து அவர்களுடைய லேண்ட்லைன்ல இருந்து 46 தடவை கோல் அடிச்சிருக்கிறா சஜித் பிரேமதாசாவுக்கு. என்ன தேவை, எதற்காக 46 தடவை கோல் அடிக்கணும்? ஏதோ ஒரு அவசரமான விஷயம் ஒன்றை சொல்ல போய் தான் கோல் அடிச்சிருப்பாவோ, அல்லது கோல் அடிக்கும் போது இவர் எடுக்காம விட்டாரோ என்னவோ தெரியல, எதற்காக 46 தடவை கோல் அடிச்சான்னு சொல்லி இப்போ அது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொலை சம்பவத்தோட ஷிராந்தி ராஜபக்சவுக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது. அது என்ன சம்பவம் என்று சொன்னால், ஷிராந்தி ராஜபக்ச வந்து ஒரு சேரிட்டி அமைப்பு ஒன்று வச்சுக்கிறார். அந்த சேரிட்டி அமைப்புக்கு சொந்தமான ஒரு வாகனம், அந்த வாகனமே சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டு வேறு எங்கேயெல்லாம் கொண்டு போய் பதியப்பட்டு இந்த அமைப்புக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வாகனம். அந்த வாகனம் தான் வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனம் என்று சொல்லி ஏற்கனவே ஒரு கேஸ் ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்டை கண்டு பார்த்து 46 தடவை கோல் எடுத்துக்கிறார் சஜித் பிரேமதாசாவுக்கு. அது ஏன்னு சொல்லி இன்னொரு பக்கத்தால் விசாரணைகள் நடந்து கொண்டு இருக்குது. எனவே எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்கோட ராஜபக்ச குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரும் கழிவில்லாமல் எல்லாருக்குமே, அது மஹிந்த ராஜபக்ச, ஷிராந்தி ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, யோஷித ராஜபக்ச என்று சொல்லி எல்லாருக்குமே தொடர்பு இருக்கும் போல இருக்குது. எனவே எல்லா கோணங்களிலும் விசாரணைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
புலிகளுக்கு ஆதரவாகவும் புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு ஆதரவாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் செயல்படுகிறது. இவர்களை சந்தோஷப்படுத்துறது தான் அவருடைய வேலை, அல்லது புலம்பெயர் மக்கள் சொல்றதை செய்கிறதான் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வேலை என்று சொல்லி கடுமையாக சாடியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. சுருக்கமாக சொல்ல போனா நாமல் ராஜபக்ச தன்னுடைய புத்தியை காட்டியிருக்கார். நாமல் ராஜபக்சன்றது அப்படித்தான் பேசுவார். அவர் ஆற்ற புள்ள, அவர் மஹிந்த ராஜபக்சன்ற புள்ள. ஆனால் நாமல் ராஜபக்ச ஏதோ தமிழ் மக்கள் மேல பற்றும் பாசமும் உள்ளவர் போலவும் அவர் ஒரு நல்லவர் வல்லவர் என்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கு ஒரு சில முயற்சிகள் நடந்து இருக்குது. ஆனால் தமிழ் மக்களுக்கு தெரியும் நாமல் ராஜபக்ச யாருன்னு சொல்லி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப போன கிழமை ஒரு அறிக்கை விட்டவர் இல்லோ, வடபகுதி மக்களை காப்பாற்றுங்கள், வடபகுதி மக்கள் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்லி ஒரு அறிக்கை விட்டவர். அப்ப அதை யாரும் நம்பவும் இல்லை, அதை யாரும் கணக்கெடுக்கவும் இல்லை. ஏனெண்டா நாமல் ராஜபக்சவுக்கு வடபகுதி மக்கள் மேல பாசமா, அதை யாரும் நம்புவாங்களா? இல்லை தானே. எனவே அதை வந்து தமிழ் மக்கள் கணக்கெடுக்கையில இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய சொந்த புத்தியை, ஒரிஜினல் புத்தியை வந்து இன்றைக்கு காட்டிட்டார். அதாவது புலம்பெயர் மக்களுக்கும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய புலிகளுக்கும் ஆதரவாக அனுர அரசாங்கம் செயல்படுது, இப்படியெல்லாம் எப்படி செயல்படலாம் என்று சொல்லி அந்த இனவாதத்தை வந்து கக்கி வச்சுக்கார். என்னண்டா பிரிட்டன் தலைமையிலான ஒரு சில நாடுகள் வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தது தானே. அந்த தீர்மானத்தால் அங்கே உடனடியாக பெரிய நன்மைகள் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு ஒன்றும் அங்கே அள்ளி கொட்ட போகிறதில்லை. அது தீர்மானம் நிறைவேற்றி மெது மெதுவாக படிப்படியாக ஆறுதலாக தான் அந்த ப்ரோசஸ் போய் கொண்டிருக்கும். ஆனால் அது கூட நாமல் ராஜபக்சவால் பொறுக்க முடியலை. அந்த தீர்மானம் எதற்காக நிறைவேற்றப்பட்டது, அதை ஏன் அனுமதிச்சது இலங்கை அரசாங்கம்? அதுவும் வாக்கெடுப்பு இல்லாமல் வந்து நிறைவேற்றப்பட்டது. அப்ப என்ன இலங்கை அரசாங்கம் தூங்குகிறதா? இலங்கை அரசாங்கம் அதை கண்ணும் காணாமல் விட்டுருக்குது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் கண்ணும் காணாமல் விட்டுருக்குது. இது வந்து புலம்பெயர் மக்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய புலிகளின் ஆதரவாளர்கள் புலிகளை சந்தோஷப்படுத்தவும் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் பேசி வச்சுக்கிறார் நாமல் ராஜபக்ச. இனி இதை கேட்டு அதை நம்பக்கூடிய ஒரு சில ஆட்கள் இருப்பினம் தானே மக்கள், அவையில் வந்து பிற இனவாதமாக காய்ச்சி கொண்டிருப்பினம். ஓஹோ, அனுர அரசாங்கம் வந்து இப்படித்தான் செயல்படுது போல என்று சொல்லி ஏற்கனவே அவர் பதவியேற்ற நாளிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து நிறைய பெட்டிகள் வாங்கிட்டார், புலம்பெயர் மக்கள்கிட்ட இருந்து பெட்டிகள் வாங்கிட்டார் என்று சொல்லி இந்த மாதிரியான விமர்சனங்கள் தென்னிலங்கையில் வைக்கப்படுது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் உண்மையிலேயே ஒரு தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சிங்கள ஜனாதிபதியோ யாரோ ஒரு சிங்கள தலைவர் வந்து உண்மையாகவே தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கணும், நாட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் தீர்க்கொண்டு ஆசைப்பட்டாலுமே கூட அங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான இனவாதிகள் விட போறதே இல்லை. எனவே இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாரையும் முதல்ல பிடிச்சி கொண்டே ஜெயிலுக்குள்ளே போட்டுட்டு, ஏதாவது ஒரு வழக்கில் கொண்டே ஆட்களை பிடிச்சி கொண்டே உள்ளுக்க போட்டுட்டு அதுக்கு பிறகுதான் தீர்வை பற்றி கதைக்கலாம் போலடாக்கு, எல்லாத்தையும் விடவே மாட்டார்கள். தானே. யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் இன்று ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டம் எதற்காக என்று சொன்னால், அரியாலை பகுதியில் இந்த கழிவுப் பொருட்களை சுத்திகரிப்பதற்கான ஒரு நிலையம் ஒன்று உருவாக்கப்பட்டு கொண்டு வருதாம். எனவே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதில் வந்து ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து அந்த இடம் வந்து பொருத்தமான இடம் இல்லை, அது வந்து ஒரு தாழ்வான நிலப்பகுதி, அது மட்டும் இல்லாமல் சுற்றுலாத்துறையை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு பகுதி. எனவே அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி கழிவுப் பொருட்களை போடுறது அது வந்து பொருத்தம் இல்லை என்று சொல்லி பொதுமக்கள் தரப்பில் சொல்லப்படுது.
அதே நேரம் நல்லூர் பிரதேச சபையினுடைய தவிசாளர் மயூரன் இது சம்பந்தமான ஒரு விளக்கம் ஒன்றை சொல்லியிருக்கார். இன்றைக்கு நேரடியாக அங்கு சென்று பொதுமக்களையும் சந்தித்து கலந்துரையாடி இருந்தவர். இருந்த போதிலும் கூட ஊடகத்துக்கு சொல்லும் போது ஒரு கருத்து சொல்லியிருக்கார் என்று சொன்னால், அது வந்து கழிவுப் பொருட்களை கொட்டுறதுக்கான இடம் இல்லை, கழிவுப் பொருட்களை கொட்டுறதுக்கான இடம் என்று சொல்லி ஒரு தவறான கருத்து வந்து பொதுமக்கள் மத்தியில் இருக்குது. அது வந்து திண்ம கழிவுகளை வந்து தரம் பிரிக்கிற ஒரு நிலையமே ஒழிய மற்றும்படி அது எதுவுமே இல்லை என்று சொல்லி, எனவே பொதுமக்கள் விளங்கி கொள்ளாமல் புரிந்து கொள்ளாமல் ஒரு சில ஆட்கள் வந்து இதை தூண்டி விட்டு இந்த போராட்டம் நடந்ததுன்னு சொல்லி அவர் தன்னுடைய பக்க விளக்கத்தை சொல்லியிருக்கார். அதே வேளையில் பொதுமக்களும் தங்களுடைய பக்க விளக்கங்களை சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து அந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பொதுமக்களை நல்லூர் பிரதேச சபையினுடைய தவிசாளர் சந்திக்க போன நேரத்தில் பொதுமக்களுக்கும் தவிசாளருக்கும் இடையில நடந்த அந்த உரையாடலில் இருந்து ஒரு பகுதியை இப்பொழுது கேட்போம்.
ஏன் அந்த மக்கள் போராட்டம் நடத்தணும்? இப்ப காரைக்கால் இருக்கிற நிலைமை என்ன? யார் பொறுப்பு? இதே பிரதேச சபை தானே. ஆனா பதில் சொல்லுங்க, பதில் பதில் கேட்கறதுக்கு பதில்.
காரைக்கால் வந்து 15 வருஷம் 20 வருஷத்துக்கு மேற்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட இடம். சரியா? நாங்கள் சபையை பொறுப்பேற்ற இந்த 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்ற. சரியா?
அந்த 6ஆம் மாதம் பொறுப்படுத்த கதை கதைக்கு அப்ப தவிசாளர் வேறு யாரா? அன்றைக்கு என்னோட கதைச்ச மயிரன் தவிசாளர் வேறு யாரா? கொண்டு வந்தது உப்பின கோப்பை இல்ல, எல்லாமே வந்து பொலித்தீன் கழிவுகள், விலங்கு கழிவுகள். அப்ப நான் நேரடியா உங்களோட கதைக்கும் போது அப்ப உங்களுக்கு தெரியும் தானே இங்க போராட்டம் நடந்தது.
ரத்தினபுரியில் தபால் பெட்டி ஒன்றுக்குள்ளிருந்து துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதாவது ஒரு வீட்டுக்கு முன்னால் பொருத்தப்பட்டிருந்த ஒரு தபால் பெட்டியை திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ள கடிதம் இருக்குமாக்கும் என்று பார்த்தா உள்ளுக்கு நிறைய துப்பாக்கி ரவைகள் இருந்திருக்குது. எனவே அதுக்குள்ள துப்பாக்கி ரவைகள் இருக்குன்னு சொல்லி யாரோ தகவல் கொடுத்துருப்பினம் போட்டாக்க, அப்போ போலீசாருக்கு கிடைச்ச தகவலை அடிப்படையில் போலீசார் போயிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள நிறைய ரவுண்ட்ஸுகள், அதாவது கிட்டத்தட்ட 53 ரவுண்ட்ஸ் இருந்ததாம். இதில் வந்து 47 ரவுண்ட்ஸ் வந்து T56 வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகிற ரவுண்ட்ஸ். மிச்சம் 6 ரவுண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 mm 9 மில்லிமீட்டர் துப்பாக்கி கை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகிற ரவுண்ட்ஸாம். எனவே அந்த ரவுண்ட்ஸை கொண்டு போயிட்டு அதுக்குள்ளே போட்டது யாருன்றது இப்போ இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அது சம்பந்தமான விசாரணைகள் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த தபால் பெட்டி இருந்த வீடு இருக்கல்லோ, அந்த வீடு வந்து ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி ஒருவருடைய வீடாம். எனவே அந்த போலீஸ் அதிகாரி தான் கொண்டு போயிட்டு ரவுண்ட்ஸுகளை அதுக்குள்ளே போட்டு மறைச்சி வச்சிருந்தாரா அல்லது வேறு யாராவது கொண்டு அங்கே போட்டுட்டு அவர் மேலே பழி விரட்டும்னு சொல்லி அப்படி செய்திச்சு நம்ம தெரியல. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றார்கள். வர வர இலங்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க கை வச்சாலுமே ரெண்டு பொருட்கள் வரும் கட்டாயம். ஒன்று வந்து போதைப் பொருட்கள், மற்றது வந்து வெடி பொருட்கள். இப்ப பாருங்க, நிலத்தை உழுதா அங்க வெடி பொருட்கள் இருக்குது. தண்ணிக்குள்ள குளத்துக்குள்ள பார்த்தா திருகோணமலையில குளத்துக்குள்ள பார்த்தா அதுக்குள்ள ஆயுதங்கள் கிடக்குது. அப்புறம் நிலத்தை கண்டினா போதைப் பொருட்கள் இருக்குது. இப்போ தபால் பெட்டி ஓப்பன் பண்ணால் அதுக்குள்ள இருந்து ரவுண்ட்ஸ் வருது. இப்படியே எங்கே ஓப்பன் பண்ணாலும் அதுக்குள்ள ஒன்றில் போதைப் பொருட்கள் இருக்குது அல்லது வெடி பொருட்கள் இருக்குது. இப்படியாக போய்கொண்டிருக்குது நிலைமை.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். தமிழ் ஓவியர் செல்வன் வரைந்த ஒரு கேலி சித்திரம். இந்த பாக்கைக்குள்ள வந்து ஒரு குப்பைக்கு நெருப்பு வச்சுக்கிற மாதிரி கிடக்குது, ஒரு குப்பை மாதிரி கிடக்குது. அதில் வந்து சரத் பொன்சேகான்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அது வந்து திடீரென்று பத்தி எரியிற மாதிரி கிடக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச துள்ளுறார், துள்ளி ஜம்ப் பண்ணுறார். ஏன்னு சொன்னால் அவருக்கு தானே பிரச்சனை. சரத் பொன்சேகா தானே இப்போ மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன் வச்சு கொண்டு வரார். எனவே அந்த அடிப்படையில் வந்து இந்த ஒரு கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. ஒரு கேள்விக்குறியோட துள்ளுறார் மஹிந்த ராஜபக்ச என்று சொல்லி. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.